Hi all friends, Beauty Care Academy Vasugi Manivannan YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஃபேஷியல் தாங்க. பியூட்டி சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு பொதுவாக வீடியோஸில் வரதில்லை இல்லைங்களா? ஸோ இனிமேலேருந்து நீங்கள் பியூட்டியும் நீங்கள் இனிமேல் நம்ம வீடியோஸில் பார்க்க போகிறீங்க. ஸோ அதோட ஃபஸ்ட்டு தான் நம்ம வந்து இன்றைக்கி ஃபேஷியல் பார்க்க போகிறோம். ஃபேஷியல் அப்படின்னா நீங்கள் இது பார்லருக்கெலாம் போய் செய்யணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்தே இந்த ஃபேஷியலை ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ், அதாவது வீட்லேயே இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து ஒரு ஃபேஷியல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இது பியோர் ஹேர்பல், எல்லாமே வந்து ஹேர்பல் ப்ராடக்ட்ஸை மட்டுமே நம்ம யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ஃபேஷியல். இது ரொம்ப healthy, at the same time உங்களுக்கு சைட் எஃபெக்ட்ன்றதெல்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ இன்றைக்கி அந்த ஃபேஷியல் தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கிளென்சிங், ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம கிளென்சிங் பண்ண போகிறோம். கிளென்சிங்க்கு நம்ம யூஸ் பண்ணுறது மில்க் வித் லெமன் ஜூஸ். இதை நம்ம ஆட் பண்ணி நம்ம இப்போ கிளென்ஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் ஒரு காட்டனில் நம்ம அதை டிப் பண்ணி நல்லா ஸ்வீஸ் பண்ணி அதை ஃபேஸில் அங்கங்கே டேப் பண்ணிக்கிட்டே வரணும். பாலில் இருக்கிற லாக்டிக் ஆசிட் அண்ட் உங்களுக்கு லெமனில் இருக்கிற சிட்ரிக், இது ரெண்டும் சேர்ந்து ஒரு நல்ல கிளென்சராக உங்களுக்கு ஃபேஸில் இருக்கும். நீங்கள் நார்மலாகவே ரா மில்க் நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு கிளென்சிங் பண்ணி பாருங்கள், ஃபேஸ் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் கிளென்சராக உங்களுக்கு இருக்கும். இது வ இதுக்கப்புறம் கொஞ்சம் லைட் ஒரு மசாஜ், ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு லைட் மசாஜ் நீங்கள் இதில் கொடுக்கணும். Gentle massage. இது ஒரு ஒன் மினிட் வரைக்கும் நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு மைல்டு மசாஜ் கொடுக்கணும். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கிளென்ஸ் பண்ணும்போது கூட நம்மளோட நெக் அண்ட் இயர்ஸ் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி தான் பண்ணணும். க்ளீனாக வெட் டிஷ்யூ வச்சு நல்லா வைப் பண்ணிடணுங்க, கம்ப்ளீட்டாக வைப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், அந்த வெறுமனே மில்க் அண்ட் லெமன் மட்டும்தான் யூஸ் பண்ணோம், அதுக்கே ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது பாருங்கள். இது நார்மலாக நீங்கள் வெறுமனே வேறு எதுவுமே வேண்டாம், ஜஸ்ட் ஒன்லி ரா மில்க்கும் லெமனும் யூஸ் பண்ணி நீங்கள் இதை பண்ணும்போதே நல்ல ஃபேஸ் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு கிளென்சராக இருக்கும். இது நல்ல போர்ஸில் இருக்கிற டீப் போர்ஸில் இருக்கிற எல்லா டர்ட்டும் வெளியே வந்துடும்.
நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்க்ரப் பார்க்க போகிறோம். இந்த ஸ்க்ரப்பில் என்னென்னலாம் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓட்ஸ் போட்டிருக்கோம், சுகர், ஹனி, இது மிக்சிங்க்கு லைட்டாக கொஞ்சம் ரா மில்க், இதை தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்க்ரப் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து பிளாக் ஹெட், ஒயிட் ஹெட்ஸ் இது எல்லாமே அவங்களுக்கு நோஸில் அண்ட் ஷின், சீக்ஸ் இதில் இருக்கக்கூடிய நல்ல இந்த ஸ்க்ரப்பில் நம்ம போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா நம்ம ஸ்கின்குள்ளே நல்லா பெனிட்ரேட் ஆகிட்டு அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பாலிலேட்டராக இருக்கும். இந்த ஸ்க்ரப் வந்து நல்லா உங்களுக்கு ஸ்கின்குள்ளே போயிட்டு அவங்களோட டெட் ஸ்கின்ஸ், அதாவது டெட் செல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்கின்க்கு மேலே இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆகிட்டு and also black heads, white heads எது இருந்தாலும் இந்த ஸ்க்ரப் மூலமாக நல்லா உங்களுக்கு வெளியே வந்துடும். அண்ட் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். இதில் போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் ரொம்ப வந்து உங்களுக்கு சுகர், ஹனி இது எல்லாமே வந்து உங்களோட ஸ்கின்ல இருக்கிற நல்ல உங்களுக்கு இன்டெப்த்தாக போயிட்டு உங்களுக்கு நல்ல எக்ஸ்பாலிலேட்டராக இது வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இது லைக் இதை மட்டுமே கூட நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, அதுக்கு முன்னாடி ஃபேஸ் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா ஜஸ்ட் இதை மட்டுமே நீங்கள் இந்த இன்க்ரீடியன்ஸ் மட்டும் ஆட் பண்ணி நீங்கள் வந்து பண்ணீங்கன்னு சொன்னாலே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்கும். உடனே நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக உங்களோட ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். ஸோ இது ஒரு மைல்டாக ஜென்டிலாக ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு, இப்போ நீங்கள் இது பண்ணுறதுனால நீங்கள் ஸ்டீமர் கூட உங்களுக்கு அவசியம் இல்லை, ஃபேஸ் ஸ்டீமர் கூட உங்களுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா இதுலேயே உங்களுக்கு நல்லா வந்து பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ்லாம் இதில் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ ஆனால் ஜென்டிலாக பண்ணணுங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் பண்ணுற மசாஜ் வந்து ரொம்ப ஜென்டில் அண்ட் சாஃப்டாக இருக்கணும். ஸோ அண்ட் இதை வந்து இப்போ நம்ம வைப் அப் பண்ணிடலாம். வெட் டிஷ்யூ வச்சு வைப் அப் பண்ணிடலாம். க்ளீனாக நீங்கள் வந்து வைப் அப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அப்படியே நம்ம இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து மசாஜ் பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்து நீங்கள் அப்படியே மசாஜ் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகும். ஸோ அதனால் நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து மசாஜ் பண்ணணும். ஸோ இது அப்படியே லைட்டாக தட்டி விட்டுருங்க கீழே, அப்போ தான் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக அது வந்து இதுவாகிடும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்குறோன்னா மசாஜ் பார்க்க போகிறோம். இது ஒன்லி பப்பாயா, பப்பாயாவோட பல்ப்பு மட்டும் யூஸ் பண்ணி ஒரு மசாஜ் பண்ணுறோம். ஸோ இந்த பப்பாயாவோட பல்ப், இது கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கிற பப்பாயாவை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், காயாக இருக்கிறது வேண்டாம். நல்ல ஒரு பழுத்த பப்பாளி அதை அதோட எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்கின் நல்ல ஒரு டைட்னிங் எஃபெக்ட் கிடைக்கும். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம எப்படி வந்து ஃபேஸை வந்து ஃப்ரெஷ் அண்ட் பிரைட்டனாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது ஜென்டில் மசாஜ். இது நெக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்கில் மெயினாக கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து நெக் வந்து டைட்டன் எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த கழுத்துக்கிட்ட உங்களுக்கு வந்து அதுதான் அங்கேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகும். உங்களுக்கு ஏஜிங் வந்து ஸ்டார்ட் ஆகிறதே நம்ம கண்டுபிடிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கழுத்து தான். ஸோ அதனால அங்கே அங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு மசாஜ் கொடுக்கணும்.
இந்த மாதிரி அப்வர்ட் டைரக்ஷனில் தாங்க நீங்கள் மசாஜ் பண்ணணும். அதை நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணணும். ஒரு லைட்டாக பண்ணால் நீங்கள் வந்து நார்மல் நாங்கள் ஜென்டில் ஒரு மசாஜாக இருந்தாலும் எல்லா மசாஜும் அப்வர்ட்ஸில் பண்ணுறது தான் நமக்கு நல்லது. நல்ல ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்ல ஒரு மசாஜ் முடிச்சுட்டு அதை நீங்கள் வெட் டிஷ்யூ வச்சு இப்படி வைப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பேக் போட போகிறோம். பேக் போடுறதுக்கு முன்னாடி ஒரு காஸ் மாதிரி நம்ம இது மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி காஸ் நம்ம போட்டுட்டு அது மேலே பேக் போட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அது வழிஞ்சு போகாமல், ஏன்னா ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிற பேக் பார்த்திங்கனாலும் அதுவும் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இன்றைக்கி பேக் போட போகிறோம். ஸோ அதனால நம்ம டைரெக்டாக ஸ்கின்ல போடாமல் இந்த மாதிரி ஒரு காஸ் போட்டு அது மேலே இந்த பேக் போடும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து என்னென்னலாம் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பனானா ஆட் பண்ணியிருக்கேன். பனானா போது எல்லா பனானாவும் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இதில் வந்து நம்ம பூவம்பழம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வாழைப்பழம் மட்டும்தான் நம்ம வந்து இதுக்கு ஆட் பண்ணணும். எல்லா வாழைப்பழமும் ஃபேஸில் போடாதீங்க. மஞ்சள் வாழைப்பழம் இருக்கும் இல்லைங்களா, நம்ம இந்த சாமியெல்லாம் கும்பிடும் போது மெயினாக அந்த வாழைப்பழம் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த வாழைப்பழம் தான் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது கூடவே இதில் நான் கொஞ்சமாக வந்து ஆரஞ்ச் ஜூஸ் போட்டிருக்கேன். ஆரஞ்ச் ஜூஸ் ஆர் சாத்துக்குடி, இது ரெண்டுத்தில் எது வேணால் நீங்கள் ஆட் பண்ணலாம். அண்ட் கொஞ்சம் கர்டு போட்டிருக்கேன். ஸோ தயிரும் வந்து உங்களுக்கு நல்ல ஸ்கின் வந்து க்ளோவாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு தயிரும் இதில் போட்டிருக்கேன். ஸோ இந்த மூணு இன்க்ரீடியன்ஸ் தான் இதில் போட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து பேக்காக வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுறோம்.
ஸோ இப்போ பேக்கை மெதுவாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இந்த காஸ் இப்போ போட்டதுனால இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஜஸ்ட் அப்படியே ஃபோல்ட் பண்ணிகிட்டே இப்படி வந்து எடுத்துருங்க. இதோட எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் நல்லா ஸ்கின்குள்ளே நல்லா பெனிட்ரேட் ஆகிட்டு நல்ல ஒரு க்ளோ இருக்கும். இந்த ஸ்கின் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு ஷைன் இருக்குது பாருங்களேன். ஸோ இது ஒரு நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸில் இது பண்ணும்போதே ஒரு நல்ல ஷைன் அண்ட் க்ளோ வந்து உங்களோட ஸ்கின்க்கு கிடைக்குங்க. இது எல்லாமே சேர்ந்து தான் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக கூட நீங்கள் வந்து பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு கிளென்சர் வேணும்னா வெறும்னே கிளென்சிங்கில் பண்ணுங்கள். லைக் ஸ்க்ரப் மட்டும் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரப் மட்டும் பண்ணலாம். இல்லை பேக் மட்டும் வேணும்னாலும் பேக் மட்டும் தனியாக போட்டுக்கலாம். எல்லாமே நீங்கள் வந்து தனித்தனியாகவும் யூஸ் பண்ணலாம். இல்லை இது மூணும் சேர்ந்து பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு ஃபேஷியல் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு ஒரு பார்லரில் போயிட்டு நம்ம என்ன ஒரு ஃபேஷியல் பண்ணால் என்ன மாதிரி ஒன்று ஒரு எஃபெக்ட் கிடைக்குமோ இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வீட்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும்.
ஸோ ஒரு ஃப்ரெஷ் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம ஒரு நல்ல ஃபேஷியல் இன்னைக்கு பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பாருங்கள். Thank you.